யாழில் இரு பிள்ளைகளின் தந்தை சடலமாக மீட்பு. உங்களால் முடியாவிட்டால் நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம், சாணக்கியன் பகிரங்கம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த பயணி. வடக்கு மாகாணத்தை ஆளப்போகின்றேன், அர்ச்சுனா எம்பி. மீண்டும் வடக்கில் கிரீஸ் பூதம், விடுக்கப்படும் கடும் எச்சரிக்கை. பாடசாலை மாணவர்கள் சீசன் டிக்கெட்காரர்களை ஏற்றாத இபோசா பேருந்துகளா? ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு இற்கு அழையுங்கள். வடக்கில் கடந்த காலங்களில் கிரீஸ் பூதங்கள் ஏவிவிடப்பட்டது போன்று மீண்டும் சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இருப்பதாகவும் இது தொடர்பாக மக்களும் ஊடகங்களும் விழிப்பாக இருக்க வேண்டும் எனவும் ஏ பி டி பி ஊடகச் செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் அரசியல் தரப்புகளுக்கு இடையிலான மக்கள் நலன் சார்ந்த நிலைப்பாடுகளில் இணைந்து செயற்படுவதற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாம் தயாராக இருப்பதனான சமீட்சை எம்மால் வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பல்வேறு தரப்புகளும் உத்தியோகபூர்வமற்ற முறையில் எம்மை தொடர்பு கொண்டு வருகின்றனர். அது தொடர்பாக கட்சி மட்டத்தில் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. அதேவேளை கடந்த காலங்களைப் போன்று தனித்துவமான முறையில் வீணை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அது ஒரு புறம் இருக்க, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் தற்போதைய அரசாங்கத்தை கண்மூடித்தனமாக விமர்சிக்கும் நோக்கமில்லாத போதிலும் சரியான விடயங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய தார்மீக கடப்பாடு இருப்பதாக தெரிவித்துள்ளோம். அந்த வகையில் யாழ் மாவட்டத்திலிருந்து ஜேவிபி சார்பில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்ற ரஜீவன் முகப்புத்தகத்தில் ஒரு செய்தி வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பு தொடர்பாக தனிநபர் பிரேரணையை இன்று கொண்டுவர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளில் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகின்றவா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகின்ற போது எமது பிரதேசங்களில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளது. சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளன. அவை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நாடாளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை கொண்டு வரும் அளவிற்கு யாழ்ப்பாணத்திற்கு தனித்துவமான பிரச்சினை இல்லை. போதைப்பொருள் பாவனை என்பது நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற பிரச்சினை. கடந்த வாரம் கூட கொழும்பு நீதிமன்றத்தினுள் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறான சூழலில் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பதாக தனிநபர் பிரேரணை கொண்டு வருவது யாழ்ப்பாணத்தின் தனித்துவங்களையும் கௌரவத்தினையும் மலினப்படுத்தும் நிகழ்ச்சி நிரலை அடிப்படையாக கொண்டதோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்துகின்றது. அதேபோன்று தேர்தல் காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையிலேயே தற்போதைய அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. எமது மக்களை பொறுத்தவரையில் காணிகள் விடுவிக்கப்படும், காணாமல் போனோர் விவகாரத்திற்கு தீர்வு காணப்படும், அரசியல் கைதிகள் விடுதலை, பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குதல் போன்ற விடயங்கள் சொல்லப்பட்ட போதிலும் இதுவரை அவை தொடர்பான முயற்சிகள் எவையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலும் ஆயுத ரீதியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கிழக்கு மாகாணத்தில் வாள்வெட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் அடிப்படைவாத அமைப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இவற்றை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது வடக்கில் கடந்த காலங்களில் கிரீஸ் பூதங்கள் ஏவிவிடப்பட்டது போன்று மீண்டும் சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இருப்பதாகவும் இது தொடர்பாக மக்களும் ஊடகங்களும் விழிப்பாக இருக்க வேண்டும் என கருதுகின்றோம் என தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதிகள் பாடசாலை மாணவர்களையும் சீசன் டிக்கெட்டுகளுடன் வருபவர்களையும் புறக்கணித்தால் ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு என்ற இலக்கத்திற்கு தெரிவிக்க தயங்க வேண்டாம் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களையும் சீசன் டிக்கெட்டுடன் வருபவர்களையும் தவிர்த்து சேவைகளை இயக்கும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதிகள் குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்துக்கான அமைச்சக ஆலோசனை குழுவில் விவாதங்கள் நடாத்தப்பட்டன. இந்த கூட்டத்தின் போது எந்தவொரு குடிமகனும் ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு என்ற இலக்கத்தை அழைப்பதன் மூலம் இதுபோன்ற சம்பவங்களை புகாரளிக்கலாம் என்று அமைச்சர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதுபோன்ற தவறான நடத்தைகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இபோஸ் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு இந்த விஷயம் குறித்து முறையாக தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்துக்கான அமைச்சக ஆலோசனை குழு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர் ரத்நாயக்க தலைமையில் கூடியது. அங்கு இந்த பிரச்சினைகள் விவாதிக்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துணை அமைச்சர் ஜனிதருவன் கொடிகவத்துக்கு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துணை அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன, அரசாங்க மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சகத்துடன் இணைந்த அரச நிறுவனங்களின் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கையின் வடக்கு மாகாணத்தை தான் ஆட்சி செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்ததோடு தனது கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் தெரிவிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தான் ஒரு கட்சித் தலைவர் என்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வாள்வெட்டு கும்பல்கள் தனது பகுதிகளில் உள்ள மக்களை துண்டு துண்டாக வெட்டுகிறார்கள் என்றும் அவற்றை நாடாளுமன்றத்தில் சொல்ல வாய்ப்பு அளிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற பட்ஜெட் விவாதத்தில் கலந்து கொண்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருளுடன் வந்த பயணியால் விமான நிலைய அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனையடுத்து குஸ் போதைப் பொருளுடன் பயணி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று அதிகாலை ஒரு மணிக்கு தாய்லாந்தின் பேங்காங்கில் இருந்து வருகை தந்துள்ளார். சந்தேக நபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் நிறை சுமார் ஐந்து கிலோகிராம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான நபர் தனது பயணப் பொதியிலிருந்து உணவுப் பைகளில் போதைப் பொருளை மறைத்து வைத்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மரதடி ஒழுங்கையில் இந்திய துணை தூதுவர் காரியாலயத்துக்கு அருகாமையில் உள்ள வீடொன்றிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் யாழ் பெருமாள் ஆலயத்தில் கணக்காளராக பணிபுரிந்து வரும் சூழலில் கடந்த மூன்று மாத காலமாக தனிமையில் வசித்து வந்துள்ளார். நாற்பத்தி ஒரு வயதான இரு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களில் செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் மக்கள் வாக்களித்துள்ளார்கள். உங்களால் முடியாவிட்டால் கூறுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம் என மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குவதற்கே மாநகர சபை பின்னிற்கிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மட்டக்களப்பில் பிடித்த காணிகளுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கின்றீர்கள் என சாடியுள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் கற்குவாரி பகுதியில் உள்ள வீடொன்றில் குழந்தையின் பெற்றோரால் பாதுகாப்பற்ற முறையில் வைக்கப்பட்டிருந்த மாத்திரைகளை எடுத்து உட்கொண்டதில் ஒன்றரை வயதுடைய ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. மாத்திரைகளை உட்கொண்ட நிலையில் நேற்று மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்துள்ளது.